சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை உன்னிடம் பொய் சொல்கிறது. அது என்ன சொல்கின்றது, என்ன விஷயத்தை மறைக்கிறது, எதற்காக இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மறைக்கிறார்கள், யார் என்று நம்பவே முடியவில்லை. எதற்காக எல்லோரும் மறைக்கிறார்கள்? துணை என்று வந்தாலும் துணையும் வருகிறது, உறவுகள் என்று போனாலும் உறவுகளும் மறைக்கிறார்கள், நண்பர்கள் என்று பாசத்தை கொட்டினாலும் நண்பர்களும் மறைக்கிறார்கள், நம் பின்னால் பேசுகிறார்கள், யாரை நம்புவது என்று தெரியவில்லை என்று புலம்புகிறாய். நீயும் கொஞ்சம் நாளாகவே உன்னுடைய துணையை பார்க்கிறாய். போகும் போக்கு சரியில்லாமல் உன்னிடம் இருந்து ஏதோ ஒன்றை மறைக்கிறார் என்று மட்டும் தெரிகிறது. ஏதோ ஒரு விஷயத்தை உனக்கு தெரியாமல் செய்கிறார் என்று மட்டும் உனக்கு நன்றாகவே தெரிகிறது. அது என்ன என்பது உன்னால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. நீயும் ஒவ்வொரு விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொண்டு தலை வெடித்துவிடும் போல இருக்கிறது என்று சொல்கின்றாய். உனக்கு நீயும் நேரடியாக போய் கேட்டுவிட்டு என்ன நடக்கிறது, எதற்காக சோகமாக இருக்கிறீர்கள், எதற்கு வீட்டில் வந்து தேவையில்லாமல் சண்டை போடுகிறீர்கள், எதற்காக என்னிடம் பேசுவதை நிறுத்திவிட்டீர்கள் என்று நீயும் அதிகமான விஷயங்கள் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டாய். ஆனால் எந்த ஒரு கேள்விக்கும் உண்மையான பதில் இல்லை. அதே நேரம் உன்னுடைய துணையிடமிருந்து பாசமும் குறைந்துவிட்டது. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? தன்னுடைய தொழிலில் ஒரு குறை இருக்கிறது. அதனால்தான், அதாவது உனக்கு முழுமையாக சொல்கிறேன், தெளிவாக சொன்னால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பது தெரியும். நீ வீட்டிற்குள் இருந்து வீட்டு வேலையை பார்த்து கொண்டு, உனக்கான தேவைகளை பார்த்து கொண்டு, உன்னுடைய துணைக்கான தேவையை பார்த்து கொண்டு, உன் குழந்தைகளுக்கான தேவைகளை அம்மா அப்பா என்று எல்லா தேவைகளையும் பார்த்து கொண்டிருக்கின்றாய். வெளியில் போய் வேலை செய்துவிட்டு வருவது உன்னுடைய துணை. உன்னுடைய துணைக்கு என்ன நடக்கிறது என்பது உனக்கு உன்னுடைய துணை சொன்னால் மட்டும்தான் தெரியுமே தவிர மற்றபடி உனக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. நீ குடும்பம் குடும்பம் என்று ஒரு வட்டத்திற்குள்ளேயே இருக்கின்றாய். அதனால்தான் இன்னும் எதுவும் தெரியவில்லை. இவர்கள் எல்லாம் பார்த்தாரானால் தேவையில்லாமல் தன்னுடைய துணையை சந்தேகப்படுவார்கள். தன்னுடைய துணை என்ன செய்கிறது, தன்னுடைய துணையானது யாரிடம் பேசுகிறது, பழகுகிறது என்று ஒவ்வொரு முறையும் தன்னுடைய துணையை பற்றி கணித்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அது போல எல்லாம் நீ கிடையாது. உன்னுடைய துணை எப்படி இருக்கிறது, என்ன செய்கிறது என்பதெல்லாம் பார்க்க மாட்டேன், அது இஷ்டத்திற்கு சந்தோஷமாக இருக்கட்டும் என்று விடுவாய். அதுதான் மிகப்பெரிய ஒரு தவறாக இப்பொழுது அமைந்து விட்டது. நீ இப்படியெல்லாம் விஷயத்திலேயுமே நீ அமைதியாக என்னுடைய துணைதானே எல்லாம் சரியாகத்தானே செய்யும், என்னுடைய துணைதானே எல்லாம் நல்லதுதானே செய்யும் என்று விட்டதுதான் இப்பொழுது உன்னுடைய துணை மறைப்பதற்கான முக்கியமான ஒரு காரணமாகவே அமைந்துவிட்டது. நம்பு, உன்னுடைய உறவை நீ நம்பு. ஆனால் கண்மூடித்தனமாக எந்த உறவையும் நம்பாதே. கண்மூடித்தனமாக நீ நம்பும் பொழுது பிறகு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்பொழுது, உனக்கு தெரிய வரும் பொழுது உன்னுடைய மனமும் வெடித்து விடுவது போல இருக்கும். ஆனால் உன்னுடைய துணையாக இருந்தாலும் சரி, உன் குழந்தையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரிதான். நான் இவர் இவர்கள் என்று சொல்லவில்லை. யாராக இருந்தாலும் உனக்கு தெரிந்தவர்கள், உனக்கு சிறு வயதிலிருந்து பழகியவர்கள், இப்பொழுது வரைக்கும் இத்தனை நாட்களாக தெரிந்தவர்கள் இருந்தாலும் நீ நம்பி நம்பு. ஆனால் முழுமையாக நம்பி விடாதே. அவர்கள் ஒரு முறை கஷ்டத்தை கொடுத்து விட்டார்கள் என்றால் அதிலிருந்து வெளிவரத்து வெளிவருவதற்கு ரொம்ப நாளாகும். அதை மறுப்பதற்கும் ரொம்ப வருஷங்களாகும். அதனால் சொல்கிறேன், தயவு செய்து நம்பு. ஆனால் முழு நம்பிக்கையை வைத்து அவர்கள் எதுவும் செய்யவே மாட்டார்கள். எந்த ஒரு தவறுமே நடக்காது என்று கண்ணை கட்டிவிட்டு நம்பிவிடாதே. கண்ணை திறந்து வை. என்ன செய்கிறார்கள், அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது வெளியில் போட்டுவிட்டு வீட்டுக்கு வரும் நபர் எங்கு போனார்கள், என்ன செய்தார்கள், எந்த இடத்தில் இருந்தார்கள், எல்லாவற்றையும் கேட்டு தெரிந்து கொள். அது மட்டுமல்லாமல் இது சந்தேகம் என்பது கிடையாது. ஒரு ஜாக்கிரதையாக இரு. நான் சொல்கின்றேன், வீட்டுக்கு வந்த பிறகு தன்னுடைய துணை இடம் அமர்ந்து இன்றைக்கு எப்படியெல்லாம் வேலை பார்த்தீர்கள், இன்று என்னெல்லாம் நடந்தது என்பதனை பேசு. பேசினால்தான் உனக்கு எல்லாம் தெரிய வரும். சிலர் பார்த்தாயானால் என்ன செய்கிறார், ஏது செய்கிறார் என்று கவனித்து கொண்டே இருப்பார்கள். அவர்களெல்லாம் என் சந்தேகத்தோடு பார்ப்பார்கள். அந்த மாதிரியான விஷயத்தை நான் பார்க்க சொல்லவே இல்லை. நீ தெளிவாக இரு என்று மட்டும்தான் சொல்கிறேன். இந்த விஷயம் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னப்பா நடந்தது என்று நீ கேட்கலாம். உன்னுடைய துணை, அதனால் நீ இனிமேல் இந்த ஒரு பழக்கத்தை கொண்டு வா. உன்னுடைய துணையினுடைய வேலையில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கிறது. அதனால்தான் அது இவ்வளவு கோபத்தை உன்னிடம் காட்டுகிறது. உன்னுடைய துணை ஒரு நல்ல விஷயத்தை செய்வதற்காக முயற்சி எடுத்தால் அவனுடைய நண்பன் அவனை தடுக்கிறான். அதெல்லாம் செய்யாதே, இதெல்லாம் செய்யாதே என்று. அது மட்டுமல்லாமல் உன்னுடைய துணையானது தனியாக எந்த வேலையும் செய்ய மறுக்கிறது. எல்லா விஷயத்திலும் நண்பர்கள், உறவுகள் இப்படி சேர்த்து சேர்த்து கொண்டு உன்னுடைய உறவுகள் வளர்க்கிறார்கள், உன்னுடைய நண்பர்கள் வளர்க்கிறார்கள். ஆனால் உன்னுடைய துணை தோற்று போகிறது. எவன் ஒருவன் தன்னுடைய யோசனையை தானாகவே செய்ய ஆரம்பிக்கின்றானோ, யாருடைய துணையும் இல்லாமல் யாரும் எனக்கு இவன் வேண்டும், இவன் இருந்தால் நான் செய்வேன் என்று யாரையும் துணையாக வைத்திருக்காமல் தான் யோசிக்கும் விஷயத்தை தானாகவே செய்கின்றானோ அவன்தான் ஜெயிப்பான். அதை விட்டுவிட்டு நான் ஒரு யோசனை வைக்கின்றேன், வாருங்கள் எல்லோரும் சேர்ந்து செய்வோம் என்றால் தோற்றுத்தான் போவீர்களே தவிர ஒரு முறை கூட ஜெயிப்பதற்கு வாய்ப்பில்லை.
அப்படியானவன் ஜெயிப்பதற்குத்தான் பார்ப்பான். உன்னை ஜெயிக்க வைத்து வேடிக்கை பார்ப்பானா? எல்லோரும் உன்னுடைய துணை பொழுது உன்னை போலவும் இருந்து விடுவார்களா? நீங்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் மற்றவர்கள் அப்படித்தான் நினைக்கின்றார்களா? உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் கெட்டு போக வேண்டும் என்று தான் நினைக்கிறார்கள். அதை எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகிறீர்கள்? எத்தனை முறையோ சொன்னாலும் நீ கேட்பது கிடையாது. இந்த முறையாவது கேள்வி. உன்னுடைய துணை எல்லோரையும் சேர்த்து கொண்டு ஒரு வேலை செய்தது. அந்த வேலையில் அதற்கு நிம்மதி கிடைக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் அது வேலை பார்த்து கொண்டிருக்கும் இடத்தில் அதற்கு மிகப்பெரிய தொந்தரவை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதாவது மன உளைச்சலை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். தேவையில்லாமல் பேசி உன்னுடைய துணைக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ ஒன்றே ஒன்று நிச்சயமாக இதை செய்தாயானால் உன்னுடைய துணையிடமிருந்து யாரெல்லாம் தொந்தரவு கொடுத்து கொண்டு யாரெல்லாம் கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்தார்களோ அவர்கள் நிச்சயமாகவே விலகுவார்கள். என்னுடைய புதிய தினமும் நெற்றியில் வைத்துவிட்டு அனுப்பு. வேலைக்கு செல்லும் பொழுது என்னுடைய உதியை உங்களுடைய துணை நெற்றியில் வைத்துவிட்டு வெளியில் செல்ல அனுப்பு. மற்றபடி தேவையில்லாமல் எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். இப்பொழுது நான் ஏன் உன்னிடம் இவற்றை அனைத்தையும் சொன்னேன்? ஆனால் நீ குழப்பிக்கொண்டே இருக்கின்றாய். ஏன் என்னுடைய துணை என்னிடம் பேசுவது கிடையாது, எங்கும் வெளியில் உன்னை கூட்டி செல்வதும் கிடையாது. எப்பொழுதும் ஏதோ ஒரு சிந்தனையில் இருக்கிறது. எப்பொழுதும் சண்டைகள் வருகிறதே, பேசுவதே இல்லையே என்ற சிறு குழப்பத்தோடு இருந்தாய். உன்னுடைய குழப்பத்தை தீர்க்கத்தான் நான் வந்தேன். உன்னுடைய மனதில் இருக்கும் பாரத்தை இறக்கி வைத்தாலே எனக்கு போதும். நான் இப்பொழுது சொன்னதை வைத்து உனக்கே தோன்றும் என்னென்ன விஷயம் எல்லாம் உன்னுடைய துணையின் வாழ்க்கையில் நடக்கிறது என்பது உனக்கு தெரிய ஆரம்பித்திருக்கும். அதனால் நீயாக ஒரு நல்ல முடிவை எடுப்பாய். உன்னுடைய குடும்பத்தில் நீ எடுக்கும் முடிவுகள் தான் மிக மிக நல்ல முடிவுகளாக இருக்கிறது. இவ்வளவு தூரம் உன்னுடைய குடும்பத்தில் வளர்ச்சிகள் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கெல்லாம் காரணம் நீ எதுவாக இருந்தாலும் அவசரப்படாமல் எடுப்பதினால் மட்டும்தான் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறி இருக்கிறாய். நீ எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட மாட்டாய். ஆனால் அதற்கு அப்படியே நேராக உன்னுடைய துணை எல்லா விஷயத்திற்கும் அவசரம், எல்லா விஷயத்திலும் கவலை இப்படியே இருக்கிறதே. ஆறுதல் கூட உன்னுடைய துணையிடம் இருந்து பேச என்ன நடக்கிறது என்பதனை உன் துணை என் வாயிலிருந்து வரவே அமைதியாக பேசு. எடுத்தவுடன் எந்த ஒரு விஷயத்திற்கும் சண்டை போடாதே. எல்லாம் பொறுமையாக நல்லது நடக்கும், எல்லாம் சாய் பார்த்து கொள்வார் என்று சொல். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கோளாறுகளும் நீங்கும். உனக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைவரும் உன்னை விட்டு விலகி உன்னை சுற்றி தெய்வத்தின் சக்கரங்கள் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன்னுடைய கணவன் அனைவரையும் சுற்றி தெய்வ சக்கரமானது சுற்றி கொண்டு பாதுகாத்து கொண்டிருக்கும் என்பதை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.